அன்பான ஜோதர்களே, கவியரசு வைரமுத்து கற்பனை வளம் நிறைந்தவர். அவர் பாடல் பெரிதா இசை பெரிதா என்று ஒரு பெரிய சர்ச்சையை, அதாவது மனபேதத்தை உண்டாக்கியுள்ளார். அது அந்த காலத்தில் கண்ணதாசன் அவர்கள் பாடல் எழுதுவார், பாடவும் செய்வார். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமகிழ் என் துணையிருப்பு என்ற பாடெல்லாம் அந்த காலத்தில் கண்ணதாசன் மேடையிலே பேசுவார். அதுபோல் வைரமுத்து பாடல் எழுதுவாரே தவிர அவரால் பாட இயலாது. அதுபோல் ஆகவே தான் இளையராஜாவுக்கும் அவருக்கும் சில மனபேதம் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆகவே அவருடைய ஜாதகம் மற்றும் பிறந்த தேதி வாய்ந்த சில உண்மைகளை அறிய முற்படுவோம். அது அவருக்கு நல்ல புகழைத்தான் தருமே தவிர அவருக்கு எந்த விதமான பின்னடைவும் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே அதை ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். அன்பான ஜோதிட அபிமான்களே, இன்று வைரமுத்து பாடலாசிரியர் அவர் சமீபத்தில் சில வார்த்தைகள் உதிர்த்தலால் பல இன்னல்களுக்கு ஆனானது என்னதான் ஜாதகம் சொல்கிறது என்பதை பார்ப்போம். பொதுவாக இவர் ஆயுத நட்சத்திரம், கடகராசி, சுக்கிரனும் குருவும் ரிஷபத்தில் இருப்பதால் சில பின்னடைவுகள் பெண்கள் சார்ந்தது. அதேபோல் சூரியனும் செவ்வாயும் 12இல் ராசிக்கு 12இல் இருப்பதால் அரசு சார்ந்த பல வெகுமதிகள் மற்றும் பட்டங்கள் இன்னும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 13/7/1953 பிறந்தவர். செங்குத்தான கட்டை விரல், யாருக்கும் தலை வணங்க மாட்டார். அதேபோல் குருமேடு சூரியமேடு உச்சம் பாருங்கள், சுக்கிரமேடு நீச்சமாக காணப்படும். அதனால் பல பின்னடைவுகள் அவர் சந்தித்து கொள்ளார். 4 அங்குலாசி, இந்த பாருங்கள், யாருக்கும் எதை போல் இருப்பதில்லை. 1 2 3 4 அங்குலாசி இருந்தாலே கற்பனை வளம். குருவிரல் சூரிய விரல் சம அளவு இருப்பதால் அதுவும் அவருக்கு நல்ல பலனை கொடுத்துள்ளது. ஆகவே அதை பாருங்கள், தலைவணங்காத கட்டை விரல். அது மட்டுமல்ல, சுண்டு விரல் தனியாக காண்பதால் அநேகமாக தனிமை விரும்பியாகத்தான் இருப்பார்கள் இவர்கள். கற்பனை அரசர் என்றே கூறலாம். ஆயுள் ரேகையும் திடமாக காணப்படும். ஆகவே இருதய ரேகை பலம் ஆயுள் ரேகை திடமாக இருப்பதால் சுண்டு விரல் தனியாக காண்பதால் அவர் இன்னும் மேலும் மேலும் புகழடைவதற்கு நல்ல சந்தர்ப்பம் வரும் என்பதை திடமாக நம்பலாம். நன்றி, வணக்கம்.